ஓகே, இந்த வீடியோவில் பார்க்குறது என்னன்னு சொன்னால், ஒரு ஓவியம் ஓவியம் வரைகிறதுல, Drawing, இந்த ஆர்ட் செய்கிறதுல என்ன நன்மைன்றது தான் இங்கே நாங்கள் இந்த இதில் பார்க்க போகிறோம். ஆர்ட் செய்கிறதுல வந்து ஃபஸ்ட் வந்து creativity. இந்த creativity இல்லாமல் எங்களால் எதுவுலையுமே நாங்கள் பெரிய அளவுக்கு ஷைன் பண்ண இயலாது. எவ்வளோ எவ்வளவுக்கு எங்களுக்கு க்ரியேட்டிவ் பவர் இருக்குதோ அவ்வளோ அவ்வளோக்கு எங்கள்ட எங்களோட வந்து எங்களோட எங்களோட பெரிய அளவுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய இடத்தை தரும். ஃபார் எக்ஸாம்பிள், சமைக்கிறதா இருந்தாலும் அங்கே creativity இருக்கணும், வீடு கூட்டுறதா இருந்தாலும் creativity இருக்கணும், படிக்கிறதா இருந்தாலும் ஒரு creativity இருந்தால் தான் எங்களால் சரியான ஆன்சர்ஸ் வந்து எழுத முடியும். அதே நேரம் வந்து நாங்கள் ஒரு ஒர்க் பிளேஸில் வேலை செய்கிறனாலும் எங்களோட க்ரியேட்டிவிட்டியை வச்சு தான் நாங்கள் எவ்வளோத்துக்கு ஷைன் பண்ணுறோம்ன்றது இருக்குது. அப்போ க்ரியேட்டிவிட்டியை நாங்கள் வளர்த்துக்கொள்ளணும்னு சொன்னால் நாங்கள் வந்து நல்லா படங்குறோம். எல்லாம் குழந்தை பிள்ளையிலேருந்து நல்லா படம் கீறினா ஆட்டோமேட்டிக்காக எங்களோட creativity வளரும். இதுதான் மெயின் மெயின் திங்ஸ் creativity. ரெண்டாவது வந்து ஆர்ட் கீறுறதுல வந்து ஒரு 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 படத்தை, ஒரு மரத்தை, ஒரு என்னத்தை என்றாலும் ஒரு ஒரு சாதாரண மனுஷன் அந்த ஒரு மரத்தை, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த ஒரு மரத்தை பார்க்குறான், ஒரு சாதாரண மனுஷன் பார்க்குறதுக்கும் ஒரு ஓவியன் வந்து அந்த மரத்தை பார்க்குறதுக்கும் சரியான வித்தியாசம் இருக்கும். ஒரு ஓவியன் அந்த மரத்தை பார்த்தாருன்னு சொன்னால் அந்த மரம் அதில் அப்படி கலர்ஸ் ஷேரட்டாக இருக்குது, அதோட டங் அந்த அந்த உடம்பு அதில் வந்து இப்படி ப்ரௌனிஷ் இந்த கலரில் இருக்குது, இப்படி மைனூட்டாக பார்ப்பேன். மைனூட்டாக பார்க்கக்குள்ள வந்து கன்சன்ட்ரேஷன், முதல் creativity, இப்போ கன்சன்ட்ரேஷன். இந்த கன்சன்ட்ரேஷன் வந்து சரியான இம்பார்ட்டன்ட். படிக்கிறதுக்கோ கதைக்கிறதுக்கோ ஆக்களோட பழகிறதுக்கோ வேலை செய்கிறதுக்கோ இந்த கன்சன்ட்ரேஷன் வந்து சரியான இம்பார்ட்டன்ட். அந்த கன்சன்ட்ரேஷன் பவரை வந்து கூட்டுறது இந்த ஓவியம் தான். அதோட ஓவியம்ன்றது வந்து பிளானிங். இப்போ இந்த பெரிய போட்டில் இந்த இவ்வளோ இடத்துக்கு நான் படங்குறோணும், ஓகே இவ்வளோத்துல அந்த பேக்ரவுண்ட் வரணும், இவ்வளோத்துக்கு மேலே வரணும், இதுக்குள்ள ஆறு வரணும், இதுக்குள்ள கால் வரணும், இதுக்குள்ள அவரை தலை வரணும், இப்படி ஒரு பிளான். எதுக்குமே எங்களுக்கு வந்து பிளான் வந்து தேவை. பிளானோட நாங்கள் எது செய்தாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். அப்போ நாங்கள் ஒரு படங்குறோம்னா அதுக்கு ஒரு ஸ்கெட்ச் போடுவோம், அதான் அந்த பிளான். அந்த பிளான் பண்ணுற ஹேபிட், அபிலிட்டி எங்களுக்கு வாரது வந்து இந்த ஓவியத்தால். ஸோ கன்சன்ட்ரேஷன், creativity, பிளானிங், மற்றது கெப்பாசிட்டி, மூளைன்ற கெப்பாசிட்டி. நாங்கள் ஒரு படங்கறி கொண்டு போய்க்கல, ஓகே இப்படி வரும், இனி இப்படி வரும், இப்படி இதை இதை இன்னும் கீறினா இப்படி இருக்கும், ஓகே இந்த படம் இருக்குது, இதை நிழலால கீறினா இப்படி வரும், இப்படி எங்களோட மூளை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போகும். நாங்கள் படம் கீற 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 எக்ஸ்பேண்ட் பண்ணி அது கீரைக்குள்ளேயே அது விளங்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கிழமைக்கு ஒரு ஒன் ஒரு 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 படம் நாங்கள் கீறினோம்னா எங்களோட மூளை சரியா விரிஞ்சு கொண்டே போகும். அப்போ அந்த மூளை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்குரிய கா இதுவும் ஓவியத்தில் தான் இருக்குது. அதை விட இம்பார்ட்டன்ட் வந்து ஞாபக சக்தி. எங்களோட ஞாபக சக்தின்றது எங்களோட மூளைக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு நரம்பு கனெக்டிவிட்டியை வச்சு தான் இருக்குது. அந்த கனெக்டிவிட்டி ஞாபக சக்தியையும் இந்த ஓவியம் வந்து நாங்கள் கீறி கொண்டிருந்தோம் அந்த ஓவியம் அந்த அந்த ஓவியம் கீறாக்களுக்கு ஞாபக சக்தி வந்து கூட இருக்கும். சில பேர் சொல்லுவேன் எனக்கு படங்கிற தெரியாது, நான் அதுக்குள்ளே வரையில, அது சில பேருக்கு தான் அது வரும், சில பேருக்கு தான் அது கொடை என்று சொல்லுவேன். அப்படியெல்லாம் கிடையாது. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம்னு தமிழில் சொல்லுவாங்க. அப்போ நாம் தெரி தெரிஞ்சாலும் தெரியாட்டிக்கும் அதுக்கு ஒரு டைம் எடுத்து அதை இன்ட்ரெஸ்டாக விருப்பப்பட்டு நாம் கீறி கொண்டு வந்தோம்னு சொன்னால் எல்லாராலையும் எல்லாமே இயலும். ஸோ ஓவியம் கீறிக்குள்ளே கான்ஃபிடென்ட் எங்களுக்கு வரும். So creativity, concentration, convi confident, planning, capacity, brain capacity expand, அப்படி நிறைய விஷயம். அதே நேரம் வந்து ஓகே ஓவியம் பழகுறதுல எங்களுக்கு என்ன பிரயோசனம் என்று சொல்லி எல்லாரும் கேட்கணும். உலகத்தில் இருக்கிற அவ்வளவு வேலைக்குமே நாங்கள் மோஸ்ட்லி டிஸ்பிளே பண்ணுறது ஃபார் சாஃப்ட்வேர், நான் அந்த ஃபீல்டுன்றபடியாக software software development, software engineers என்ன செய்தாலும் அதை டிஸ்பிளே பண்ணுற கிராஃபிக் டிசைனர்ஸ் வந்து ஒரு ஓவியனாக இரு இருந்தால் அவன் அந்த அந்த டிஸ்பிளே வந்து ஒரு பர்ஃபெக்டாக வரும். ஒரு ஓவியனாக இருந்தால் அந்த கிராஃபிக் டிசைன் தான் இப்போ ஓவியத்துக்குள்ளே வரும். ஆனால் நாங்கள் கையால் கீரைக்க நிறைய நிறைய அனுபவம் எங்களுக்கு இருக்கும் தென் கிராஃபிக் கம்ப்யூட்டரில் கீரைக்க. அதே நேரமே நாங்கள் ஒரு ஒரு ரொபோ வந்து செய்கிறோம். இந்த ரொபோவை செய்யக்குள்ளேயும் நாங்கள் செய்துட்டோம், ஸோ ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் செய்துட்டாங்க ரோபோட். அதுக்கு ஃபைனல் டச் கொடுக்குறது வந்து இந்த ஓவியரால் தான் முடியும். மற்றும் மற்றும் இன்னும் ஒரு விஷயம், ஒரு சாதாரண மனுஷன் வந்து ஒரு உடுப்பை போட்டு ஒரு இடத்துக்கு வெளிக்கிட்டு போகிறதுக்கும் ஒரு ஓவியன் ஓவியம் கீறாக்கள் வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அவங்களோட பிஹேவியர் எல்லாமே சம்திங் டிஃப்ரெண்ட். பட் அது ஓவியம் கீறாக்கள்கிட்ட நிறைய பொறுமை இருக்குது. ஓவியம் கீறாக்கள்கிட்ட மேக்சிமம் நீங்கள் அதை பார்க்கலாம், நிறைய பொறுமை வந்து ஓவியம் கீறினா அது ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு வரும். பொறுமை வந்து பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொங்கினார் காடாழ்வார்னு சொல்கிறது பொறுமை இம்பார்ட்டன்ட். இந்த பொறுமையை கொண்டு வரதும் இந்த ஓவியம்தான். அதே நேரம் நல்லா ஓவியம் கீறுற ஆட்கள் வந்து சம்திங் எந்த பிஸ்னஸுமே செய்யலாம். ஈவன் பிஸ்னஸாக இருந்தா என்ன, படிப்பில் இருந்தா என்ன, பெரிய ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸ், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஒரு கன்சல்டனாக இருந்தால் கூட அங்கே ஒரு creativity வேணும். அங்கே அந்த கிரியேட்டிவிட்டியும் அங்கே ஒரு வடிவு, அந்த ஃபைனல் டச் கொடுக்கறதுக்கு இந்த ஓவியம் முக்கியம்.
நாங்கள் படிக்கிற காலத்துலேருந்து கட்டாயம் வந்து ஓவியம் படம் கீற வேணும். இதால தான் எங்களோட நாட்டு எங்களோட கலாச்சாரம், தமிழாக்களோட கலாச்சாரம் எல்லாத்தையுமே படமாக வந்த படமாவோ ஓவியம்தான் சிற்பக்கலையும் ஓவியம் கீறாக்கள் சிற்பமும் செய்வினம். அப்போ அந்த எல்லாத்தையுமே ஓவியமாக வச்சிருந்தது, ஓவியமாக கொண்டு வந்தது வந்து எங்களோட கலாச்சாரத்தில் இது எல்லாம் கண்டு இந்த ஓவியத்தின் இந்த முக்கியம், இந்த ஓவியம் எங்களுக்கு இருக்க வேணுமென்றதுக்கு தான் அதை வருகிறது. அந்த நாங்கள் எங்கள் எங்களோட கலாச்சாரத்திலேயே ஓவியம் இருக்குது. இந்த க ஓவியம் வந்து அழிஞ்சு போகுது அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நல்லா நல்லா வருது. என்ன அதோட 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 மூட் வித்தியாசமாக இருக்கு. மூட் மீன் அந்த காலத்தில் கலர் எடுப்போம், கீறுவோம், ஆயில் கலர் எடுப்போம், பென்சில் சம்திங் பென்சில் பெரிய அளவுக்கு ஆர்ட் பண்ணுறாக்கள் கீறதில் வாட்டர் கலரும். இப்போ இந்த கலரோட பேட்டர்ன் மாறுது, கம்ப்யூட்டர் கிராஃபிக்காக கொண்டு வரோம், சம்திங் எல்லாமே ஓவியம் தான் வருது. ஆனால் நாங்கள் கையால் கீறணும், கீற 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 ஈவன் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சின்ன பிள்ளைகளோ யாரோ ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு வீக்ஸ் ஒரு ஒரு வீக்கில் ஒரு படம் நாங்கள் கீறினோம்டா, அதுவும் அந்த ப்ராப்பராக நாங்கள் கீறினோம்னு சொன்னால் ஒரு எங்களோட பிஹேவியர், நட உட பாவனை எல்லாமே மாறும், கட்டாயம் மாறும். நீங்களே அது கண்ணால் பார்க்கலாம், மாறும். இதை விட சொல்லிக்கொண்டே போகலாம். அதுக்காக டான்ஸ், மியூசிக் அது எல்லாமே சம்திங் இன்னொன்று கொண்டு வரும் தான். எல்லாத்தையும் விட டெக்னாலஜிக்கல் வைஸாக நாங்கள் பார்த்தோம்டா, இந்த ட்ராக் டெக்னாலஜி டெக்னாலஜிக்கல் வைடாப்பா நாங்கள் பார்த்தோம்டா அங்கே மெயினாக தேவை இந்த ஓவியம் தான். அதை விட நாங்கள் படங்கீறி அது பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் செய்யலாம். ஸோ சாரி படம் சாரி சாரி டிசைன் எல்லாத்துக்குமே என்ன உடப்பு டிசைன் பண்ணுறா பேஸ்ட் ஆன் ஓவியம். ஸோ ஓவியம் வந்து எப்பயுமே தேவையான ஒரு விஷயம், கட்டாயமான விஷயம், கட்டாய கல்விகளை வர வேணும். இப்போ எங்களோட கண்ட்ரியில் இருக்குது, அது சூஸாக இருக்குது, ஏதாவது ஒரு பாடம் எடுக்கிறதா இருக்குது. ஆனால் கட்டாய கல்விகளை ஓவியம் வர வேணும். எப்படி மேத்ஸுக்கு நாங்கள் ஒரு ப்ரியாரிட்டி கொடுக்குறோமோ அதே அளவுக்கு இந்த ஓவியத்திலையும் நாங்கள் கட்டாயம் கொடுக்கணும். Thank you.